இது Bigg Boss வீடா இல்லைன்னா மெண்டல் ஹாஸ்பிட்டலா அப்படிங்கிறது தெரிலங்க. அதாவது இந்த சீசனை பொறுத்தவரை எவ்வளோ நல்ல டாஸ்க் கொடுத்தாலுமே எங்களால் சொதப்ப மட்டும்தான் தெரியும், அதை சிறப்பாக பண்ண முடியாது அப்படிங்கிற அளவுக்கு போட்டியாளர்கள் எல்லாருமே டாஸ்கை சொதப்பிட்டு இருக்காங்க. வெறும் கூச்சலும் சத்தமும் மட்டும்தான் இருக்குது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா விக்ரம பொறுத்தவரை அவனோட வக்கரத்தை தான் பல இடங்கள்ல காட்டியிருக்கான். வினோத் வந்து காமெடி அப்படிங்கிற பேர்ல பல பேரை காயப்படுத்திக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கெல்லாம் திவாகர் கிட்ட அவர் பேசின விதங்கள் ரொம்பவே கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது சாப்பாடு விஷயத்தை வச்சு திவாகரை எந்த அளவு கேலி கிண்டல் பண்ண முடியுமோ அந்த அளவு கேலி கிண்டல் பண்றாரு. திவாகருமே ஒழுக்கெல்லாம் கிடையாது. அவருமே வினோத்தை பாடி ஷேமிங் பண்றாரு. அது மட்டும் இல்லாம அவரோட நிறத்தை கேலி கிண்டல் பண்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது பல இடங்கள்ல முகம் சுளிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவங்களோட இப்படிப்பட்ட கேவலமான ஆட்டத்தெல்லாம் பார்த்த Bigg Boss பொறுத்தவரை இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல எல்லாரையும் உட்கார வச்சு காரி துப்பிக்கிட்டு இருக்காரு. என்னடா பண்ண, உங்களை அடிச்சு பார்த்தாச்சு, திட்டி பார்த்தாச்சு, அட்வைஸும் கொடுத்து பார்த்தாச்சு, எந்த டாஸ்கையும் ஒழுங்கா பண்ண மாட்டேங்களாடா, எதுக்குடா பர்சனல் வெஞ்சர்ஸோட சுத்திக்கிட்டு இருக்கீங்க, என்டர்டெயின் பண்ண சொன்னா கூச்சலும் குழப்பமும் கத்தல் சவுண்டும் மட்டும்தான் கேக்குது, டாஸ்கே பண்ண மாட்டேங்கீங்களே, உங்களை எப்படி தாண்டா வழி நடத்த அப்படிங்கிற அளவுக்கு Bigg Boss வந்து நானும் ஒரு போட்டியாளராக கலந்துக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் உட்கார வச்சு வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல Bigg Boss ஒரு கேள்வி கேட்கிறாரு, எப்பா இதுக்கு முன்னாடி ராஜா கதைகள் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? மந்திரினா மந்திரிக்கு என்ன வேலை, தளபதினா தளபதிக்கு என்ன வேலை, சேவகனுக்கு என்ன வேலை அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விகளுக்கான விடையை கூட சொல்றதுக்கு Bigg Boss வீட்டில் இருக்கிற போட்டியாளர்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லலாம். இப்படி Bigg Boss பொறுத்தவரை திட்டி தீர்த்ததுக்கு அப்புறமா தான் ராஜாவை மாத்துறாரு. அதாவது வினோத்துக்கு பதிலா விக்ரமையும் திவாகருக்கு பதிலா பார்வையும் மாத்துறாரு. அதுக்கப்புறமா வர்ற சண்டைகளை தான் இந்த ரெண்டாவது promo ல காட்டியிருக்காங்க. இந்த ரெண்டாவது promo பொறுத்தளவுல திவாகர் வந்து நான் டாஸ்கே பண்ணலடா அப்படிங்கிற மாதிரி அவரோட கிரீடத்தை கதையை எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டு இருக்காரு. அதாவது ராணியா இருக்கிற பாரு வந்து என்னதான் இருந்தாலும் திவாகர் நீங்க ஒரு பொண்ணை கேவலப்படுத்திருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல திவாகர் வந்து இதெல்லாம் ஒரு டாஸ்கா அப்படிங்கிற மாதிரி அவர் கையில இருக்கிற கதையா இருக்கட்டும் இல்லைன்னா தலையில இருக்கிற கிரீடத்தையா இருக்கட்டும் தூக்கி எறிஞ்சிட்டு நான் இந்த டாஸ்கே விளையாடல அப்படிங்கிற மாதிரி போறாரு. போறது மட்டும் இல்ல, கனியெல்லாம் வெளுத்து வாங்குறாரு. அதாவது கனியை பொறுத்தவரை குரூப்பிசம் சேர்த்துக்கிட்டு இந்த கேமையே கெடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம என்ன இவ்வளவு நேரம் எல்லாருமே சேர்ந்து உருவ கேலி பண்ணாங்க, விக்ரம்லாம் என்ன உருவ கேலி பண்ணாரு. அந்த நேரம் இந்த அரசி என்ன பண்ணாங்க, அதாவது பாரு வந்து எதிர்த்து கேள்வி கேட்கவே இல்லை. திவ்யாவை பொறுத்தவரை அவங்க தான் வாண்டடா பிரச்சனை பண்ணாங்க, அவங்க கிட்ட எல்லாம் என்னால மன்னிப்பே கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி திவாகர் செமகான்ல இருக்கிறாரு. இதுதான் இந்த ரெண்டாவது promo. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா திவ்யாவை பொறுத்தவரை அவங்க அழகுல ராஜாவா இருந்த திவாகரை மயக்கணும் அப்படிங்கிறதுக்காக பல வேலைகள் பண்ணாங்க. என்ன திவ்யா உங்களோட கேம் இவ்வளவு சீப்பா இறங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, திவ்யாவை பொறுத்தவரை நான்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்திருந்தேன் அப்படின்னா திவாகரெல்லாம் கிழிச்சு எடுத்திருப்பேன். திவாகரை பொறுத்தவரை பெண்கள் கிட்ட ரொம்பவே அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இருக்காரு. வெளியே இருந்து பார்க்கும்போது ரொம்பவே கேவலமா இருக்குது. அந்த இடத்துல அந்த பெண்களுக்கு பதிலாக நான் இருந்திருந்தா வேற லெவல்ல பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. இப்போ அவங்களே அந்த வேலையை திவாகர்கிட்ட பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல திவாகரை பொறுத்தவரை நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி டாஸ்க்ல இருந்து வெளியேற மாதிரி காட்டியிருக்காங்க. உண்மையாவே இந்த பிரச்சனையை பொறுத்தவரை திவாகர் மேல மட்டும்தான் தவறு இருக்குதா இல்லைன்னா எதிரணியோட சதியா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த சீசன் போட்டியாளர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.